அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்தில் கஷ்டப்பட்ட பெண்ணு, ஒரு மாற்றுத்திறனாளி பேசுகிறேன். சேவை என்னோட வேலையா சாட்ட பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சா நிச்சயம் போகிற வார்த்தை செய்யுங்க. ஆனால் தேவையில்லா வார்த்தை பேசிக்காதீங்க. உங்ககிட்ட நான் காசு பணம் பார்க்க வரல. நான் காசு பணம் பார்க்காம தானே என் திறமை, என் நடனம் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படித்தானே திறமை காட்டி ஜெயிக்கும், அப்படித்தானே ஜெயிக்க போகிறோம். வேற எதை பார்க்க வரல. ஆனால் எனக்கு இப்போது லைவ் போக மாட்டேங்குது. நேற்று போகவில்லை. நேற்று மாதிரி நல்லா போச்சு. திரும்ப இன்னும் போகாமலே இருந்துடுச்சு. இப்போ எனக்கு நோட் பைசா போக வேண்டும், உத்தரவை எடுக்கணும், என்னோட திறமை ஜெயிக்கணும். யாரையும் என்னோட திறமை ஏதாவது செஞ்ச முடியாது. நான் ஒருத்தி வெல்லணும். இந்த வாழ்க்கை கஷ்டப்பட வேதனை. என்னோட திறமை ஜெயிக்கணும். என்னோட திறமை ஜெயிக்க வரலையே, உயிர் இருக்க வரை ஜெயிக்கணும். அதை தான் நான் திறமை ஜெயிச்சு கொண்டு வருகிறேன். நான் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன். ஆனால் எவ்வளவோ உட்கார்ந்து எவ்வளவோ லைவை போட்டு கடினமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வேலை பார்த்தாலும் பக்கலையும் அப்படியே என்ன கேள்வி. நான் லைவை போட்டு தானே சம்பாதி தானே சாப்பிட முடியும். லைவை போட்டு சம்பாதிக்காம எப்படி சாப்பிட முடியும்? அது தானே நாங்கள் வேலையை போட்டு சாப்பாடுக்காக காசு வேணும், அது தானே சாப்பிட்டோம். நீங்க எல்லாம் என்னத்துக்கு பார்க்குறீங்க? உனக்கு இதான் வேலையா, வேற வேலை இல்லையா? என்ன கேள்வி? உன்னை நான் பேசுறேன். நான் உன் வார்த்தையாவது உன்னை சொல்லிப்பேன். உன் நிலைமை நீ பாரு, நீ நீயாயிரு. அது நான் என் நிலைமை நீ எதுக்கு பார்க்குறே? உன் வீட்டில் நான் வாழ்ந்தவா இல்லை, உன் வீட்டில் நான் சாப்பிட்டவா இல்லை. நான் எப்படி ஜெயிக்கணும், எப்படி பார்க்குறேன்? ஒரு காசு பணம் இல்லாம தானே நான் ஜெயிப்பேன். தன்னை நம்பிக்கையோட தானே ஜெயிக்க போறோம். உனக்கு தன்னை நம்பிக்கை பாராட்ட முடிச்சா பாராட்டு, இல்லை வேட்டா தலை போடும். ஏன் என்னத்துக்கு எப்படி பேசணும்? உங்க நிலைமையில எப்படி பாராட்டணும் போல இருக்கோ அதே தானே பாராட்டு செய்யணும். உங்களுக்கு ஆட்கள் நல்லா இருக்கா அப்பனா அதே பாருங்க. அடுத்தவங்களுக்கு எப்படி உடைத்தா அதே பாராட்டு வழி தெரியல. ஏன் இப்படி பேசணும்? எப்படி பேசணும், எப்படி வாழ்த்தணும், உங்களுக்கு என்ன தெரியலையோ? அப்பனா உங்களுக்கு மூளை எங்கடா போச்சு, என்னடா புத்தி போச்சு? இப்படி ஒரு பொண்ணை பாராட்டணும் அந்த அளவுக்கு உங்க மனசு இருக்கா? சொல்லுங்க. என்னை நான் நம்பிக்கையோட சொல்றேன். எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, என்னை வச்சு வர வார்த்தை செய்யுங்க. ஓகே.